திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 61வது திருப்பதிகம் திருப்பிரம்மபுரம். பிரம்மன் வழிபட்டதுனாலே சுவாமியே பிரம்மபுரம்னு பேர். சீர்காழியுடைய 12 பேர்களே பிரம்மபுரம் ஒன்று. திருமுறை 1 117வது திருப்பதிகம் மொழிமாற்று பதிகம். என்ன மொழிமாற்று அப்படின்னா, இப்போ ஒரு வரியில பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வந்து ஒரே தொடர்ந்து எண்ண முடியாது. அதாவது விடுபட்டு விடுபட்டு சொல்றாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பூ மாலை எப்படி போடுவாங்க பார்த்தீங்கன்னா, மாறி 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 தொடுப்பாங்க. அது மாதிரி மொழியை வந்து அர்த்தத்தை மாற்றி மாற்றி வைப்பார். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, முதல் பாடல் காடது அணிகலன் கார் அரவம் பதி காலதனில் அப்படின்னு வருது. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, காடது அணிகலன்னா சுடுகாடு வந்து அணிகலன் அவருக்கு இல்லை. ஆக கார் அரவம் தான் அணிகலன். ஆக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதுதான் இந்த புத்தகத்தை வைக்காம இந்த பதிகம் புரியவே புரியாது. புத்தகம் இல்லாமல் எப்போதுமே கேட்பதும் சரியல்ல. அதில் எழுதிக்கிட்டே நம்ம வரணும், அந்த சொல்லுக்கு சொல்லு. அப்போதான் அடுத்த முறை படிக்கும்போது நமக்கு எளிமையாக புரியும் அந்த பதிகம். அதனால் திருஞான சம்பந்த பெருமானுடைய பதிகங்களை மட்டும், ஏன்னா ஒரு சித்திரை கவிலாம் பாடியிருக்கார். சக்கரம் மாற்று, மாலை மாற்று, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிகமெல்லாம் பாட போகிறாரு. அதில் இந்த மொழிமாற்று பதிகம்னா ஒரு வார்த்தையினுடைய பொருளும் அதற்கு அடுத்தால் போல வரக்கூடிய பொருளும் ஒன்று ஒன்று வேறுபட்டிருக்கும். இந்த முதல் வார்த்தையும் நாலாவது வார்த்தையும் இணைச்சி நம்ம படித்தாதான் அதுக்கு பொருள் ஒரு வரும். அந்த மாதிரி ஒரு அருமையாக இதெல்லாம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், சயின்ஸ், அதாவது இது மூளைகளுக்கு வந்து ரொம்ப பவரை கொடுக்கக்கூடியது. சுவாமி வந்து அந்த மூளை பிரெயினுக்கு வந்து ரொம்ப பவர் கொடுக்கறதுக்காகவே இந்த பதியம் படிச்சிருக்காரு. இந்த பதியத்தை உண்மையிலேயே ரொம்ப ஆழமாக படித்து பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே மூளை வந்து ரீஃப்ரெஷ் ஆகிடும். பிரெயின் வந்து நல்லா பவர்ஃபுல்லாகிறதுக்கு தான் இந்த பதியமே நம்முடைய சம்பந்த பெருமான் பாடியிருக்கார். உண்மையிலேயே இந்த பதியத்தை அப்படியே நீங்கள் புத்தகத்தை வச்சு படிச்சீங்கன்னு சொன்னால், அதை அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். காடது அணிகளம் காரரவம் பதி காலதனில் பாருங்க, காடு வந்து சுடுகாடு தான் அவருடைய கோவில். காடுது பதி, அணிகலன் காரரவம், அது பக்கத்தில் வருது பாருங்க. அது பாம்பு தான் அவர் போட்டிருக்கக்கூடிய பாம்பு, கருப்பு பாம்பு.
காலதனில், காலில் என்ன போட்டிருக்காரு? காலதனில் தோடது. கால்லையா தோடு போடுவாங்க? காலில் என்ன போடுவாங்க? சிலம்பு போடுவாங்க. பாருங்க, அது ரெண்டாவது வரி கடைசியா வருது பாருங்க. சிலம்பர், கால் அதனில் சிலம்பர், ரெண்டாவது வரி கடைசியா பார்க்கணும் பாருங்க. தோடது அணிகுவர் சுந்தர காதினில், இது கரெக்டு. காது வந்து தோடு போட்டிருப்பார். அந்த சிலம்பு வந்து எங்க போட்டிருப்பார்? காலில் போட்டிருப்பார். அந்த மாதிரி படிக்கணும். வேடது அணிவார் விசையர்க்கு உருவம் வில்லும் கொடுப்பார். என்ன கொடுப்பார் பாருங்க. வேடதுன்னா வேடமாக வந்து உருவம், அந்த வேடுருவம் கொண்டு. அடுத்து பாருங்க, விசையர்க்கு அந்த வேடை பாருங்க. முதல்ல வேடது ஃபர்ஸ்ட் வேர்டு, மூணாவது வேர்டு விசையரு, நாலாவது வேர்டு உருவம். ஆக வேடு உருவம்ங்கிறது நாலாவது வார்த்தையும் முதல் வார்த்தையும் சேர்த்தாதான் பொருள் வரும். எதற்காக? விசையர்க்கு வில்லும் கொடுப்பார். பாசுபாஸ்திரம் கொடுக்கிறார் இல்லையா, அதை வில்லும் கொடுப்பார். நாலாவது வரிய காமனா போட்டார். எப்பயும் நம்ம படிக்கிற மாதிரி பீடது அணிமணி மாட பிரம்மபுரத்து அரரே. அரண் நமக்கெல்லாம் காவக்காரராக இருக்கிற காக்கும் எம் காவலன். இன்னொன்று அரன்னா சிவந்த நிறமுடையவனு அரன்னு. இப்படியெல்லாம் பல பொருள்கள் இருக்கு. பீடுனா பெருமை கொண்ட அணிமாட, அந்த பெரிய பெரிய அழகு பொருந்திய வீடுகள் நிறைந்த பிரம்மபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அரணி. கற்றை சடையது, இங்க பாருங்க, முதல் வார்த்தை கற்றை சடையது. இந்த வரியில பாத்தீங்கன்னா நாலாவது வார்த்தை திங்கள் கங்கை. அப்ப ரெண்டையும் விட்டுறணும். எது? ரெண்டாவது வார்த்தையும் மூணாவது வார்த்தையும் விட்டுட்டு கற்றை சடையது திங்கள் கங்கை. சடையில தானே திங்களும் கங்கையும் வச்சிருக்காரு. பாருங்க, திரும்ப ரெண்டாவது வார்த்தைக்கு வந்துடணும். கங்கணம் முன்கையில், கையில கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு சாமி. பாவனம் கங்கணம் கட்டிட்டு அலையிறாம்பான்னு சொல்லும் பாருங்க. அல்ல கையில வந்து ஒரு மங்களம் நடக்குதுன்னா கங்கணம் கட்டுவாங்க. கையில கட்டக்கூடிய ஒரு அற்புதமான கயிறு அது. பற்றியது பாருங்க, முப்புறம். முப்புறம் பற்றல, என்ன பண்றாரு? எதை பற்றாரு? தலையை பற்றாரு. அதான் படைத்தோன் தலை பிரம்ம கபாலத்தை பற்றார். பற்றியது முப்புறம்னு வரக்கூடாது. அடுத்து முப்புறம்னு வருது பாருங்க. முப்புறம் சுட்டது. எத்தனாவது வேர்டு? அஞ்சாவது வார்த்தையில போடுறாரு. முப்புறம் சுட்டது. அப்ப படிங்க, பற்றியது முப்புறம் பார் படைத்தோன் தலை சுட்டது அப்படி வருது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதை இந்த புத்தகம் வைக்காம இந்த பதிகத்தை நம்ம ருசிக்கவே முடியாது. பண்டு எற்றித்து பாம்பை அணிந்தது கூற்றை. எற்றித்துனா எத்திட்டார், அப்படி காலை தூக்குறார். யாருக்கு? பாம்பை அணிந்தது அல்ல, கூற்றை. நாலாவது வார்த்தை பாருங்க, எற்றித்தது கூற்றை, பாம்பை அணிந்து எழில் விளங்கும். அப்படி படிக்கணும். மாறி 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 போடுறாரு பாருங்க. வெற்றி சிலை மதில் வேணுபுரத்து எங்கள் வேதியரே. நல்லா சிலை கல் மதில்கள், உயர்ந்தமான அந்த மதில்கள் சுவர்கள் நிறைந்து கூடிய அந்த வேணுபுரம் நம்முடைய பெருமான் சிவன் கோயில் அதுதான் அப்படின்னு சொல்றார்.
இதில் இன்னொரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த 12 பாட்டுங்க, 12 பாட்டுலையும் இந்த ஒரு பிரம்மபுரம், வேணுபுரம், புகழி, வெங்குரு, தோணிபுரம் என பூந்தராய், சிரபுரம், அப்படி புறவம், சண்பை, இந்த மாதிரி 12 பேரையும் அதில் குறிப்பிடுறார். காளி, கொச்சை வயம் ஏன்னா இப்படி அருமையான போட்டு இப்படி ஒரு பதிகம். கழுமலம் பாருங்க, கடைசி பாட்டா கழுமலம் வந்துருச்சு. 12 பேரும் எப்படி இந்த பதிகம் உண்மையிலேயே சொல்றேன், சயின்டிஃபிக்காக ஆய்வு பண்ணால் எந்த கொம்பனாலையும் எழுத முடியாது. சேலஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் இந்த பதிகத்தை ஒண்டி நீங்கள் ரொம்ப அற்புதமான பதிகம் இது பாருங்க. இது புரிதல் ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. கூவிளம் கையது என்ன பண்றாரு பாருங்க, பேரி பாருங்க, கூவிளம் கையது வைக்கிறார். சடையில தானே வச்சிருப்பாங்க பாருங்க. கூவிளம் கையது பேரினா கையில அந்த பேரிகை வச்சிருக்காரு, உடுக்க வச்சிருக்காரு. கூவிளம் எங்க இருக்கும்? சடை முடியில இருக்கும் பாருங்க. முதல் வார்த்தையும் மூணாவது வார்த்தையும் சேர்த்தா தான் பொருள் வரும். கூவிளம் சடைமுடி கூட்டத்தது நல்லா தொகுத்து இருக்குது. தூ விளங்கும் பொடி பாருங்க, பூண்டது துத்தி நாகம். இது பார்த்தீங்களா, பூண்டது துத்தி நாகம். அப்ப என்ன பண்ண முடியும்? பொடினா திருநீர், திருநீர் பூசினது. ஆக ஒன்றாவது வேடம் ரெண்டு மூணாவது வேடம் சேர்க்கணும். ரெண்டாவது வேடையும் நாலாவது வேடையும் சேர்த்தா தான் பொருள் வரும். இல்லைன்னா நம்ம பொருள் புரியாது. ஏ விளங்கும் நுதல், நல்ல அழகு பொருந்திய வில் போன்ற கண்ணுடையவரை ஆணையும் பாகம் உரித்தனர் வருமா? அதான் வராது. அது மாதிரி இதை பார்த்தீங்களா, ஆணையும் பாகம் அப்படின்னு அப்படி வரக்கூடாது. ஏன்னா ஏ விளங்கும் முதல் பாகம் உமையோர் பாகம் உடையவர் ஆணையும் உரித்தார். அப்ப பாருங்க, ஆணைனா ரெண்டாவது வார்த்தை, நாலாவது வார்த்தை உரித்தனர். ஆணையும் உரித்தார், ஆணை உரித்தார், பொருள் வந்துருச்சுங்களா? இன் பூ இளஞ்சோலை புகலியுள் மேவிய புண்ணியரே, புண்ணியன் பெருமான். நல்ல பூச்சோலைகளெல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய புகழி, திருப்புகலியில் இருக்கக்கூடிய பெருமான். உரித்தது பாம்பை உடல் மிசை இட்டது ஓர் வெண்களிற்றை. பாருங்க, உரித்தது பாம்பை கிடையாது, உரித்தது களிற்றை. பாருங்க, முதல் வார்த்தையும் கடைசி வார்த்தையும் இணைச்சாதான் பொருள் வரும். இல்லைன்னா பொருள் ரொம்ப அனர்த்தமான. இந்த டெக்னிக் தெரியாமல் இதை படித்தவங்க உண்மையிலேயே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்கன்னா, இது இப்படி எழுதியிருக்காருன்னு. நமக்கு அறிவு போதலைன்னு அவங்களுக்கு தெரியாது. பாம்பை உடல் மிசை இட்டது, அது கரெக்டு. என்ன அது மாதிரி இப்படி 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 மாற்றி, அதான் மொழியை மாற்றி போடுறாரு அப்பா ஞானசம்பந்தர். எரித்தது ஓர் ஆமையை, எரித்தது ஆமையை எரிக்கிறாரு. ஆமை என்ன பண்றாரு? இன்புற பூண்டது, அப்படியே போட்டுக்கிட்டார் ஆமையோட. ஆனா எரித்தது எதை? முப்புறத்தை. பாருங்க, முதலும் கடைசியும் சேர்த்தா பொருள் வரும்.
செருத்தது சூலத்தை ஏந்திட்டு, செருத்ததுன்னா எல்லாத்தையும் உதச்சி தள்ளிட்டாரு, நீக்கிட்டாரு. எதை? சூலத்தை அடிக்கிட்டாரு இல்ல, தக்கன் வேள்விய பாருங்க. மூணாவது வேடு தக்கன் வேள்வி வருது பாருங்க. செருத்தது தக்கன் வேள்வி சூலத்தை ஏந்திட்டு, கையில சூலம் வச்சிருக்காரு. பல் நூல் விரித்தவர், நல்ல புலவர்கள் எல்லாம் வாழக்கூடிய வெங்குருவில் வீற்றிருந்தாரே. அப்பா அமைந்து அருள் செய்கிறாரு. அஞ்சாவது பாட்டு. கொட்டுவர் அக்கு அறை ஆர்ப்பது தக்கை. கொட்டுறதுன்னா மேலே அடிக்கிறது. எது? அக்கு அறை ஆர்ப்பதுன்னா என்ன அர்த்தம்? இடுப்புல வந்து பாம்பை கட்டிக்கிட்டு இருக்கிறது. அப்ப கொட்டுவர்னா அடிக்கிறது எது? தக்கைங்கிற ஒரு மேளத்தை அடிக்கிறார் சாமி. அப்படி வரணும். அது நாலாவது வேடை முதல் வேடோட இணைக்கணும். அடுத்தது குறுந்தாளன. குறுந்தாளனா சின்ன சின்ன குட்டை கால் உடைய கூடிய பூதங்கள் இருக்கு பாருங்க. அந்த பூதங்களோட கலப்பிலர் அப்படியே அவங்களோட சேர்ந்து ஆடுவார். ஆனால் அதோட எந்த போயிட மாட்டார். அதான் விமலன் அமலன் எல்லாரோடையும் ஜாலியாக இருப்பார், எல்லாரையும் ஜாலியும் பண்ணுவார். ஆனால் சிவம்ங்கிறது தனிப்பொருள், அது ஒன்றுலையுமே கலப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஐயா கேலக்சி சொல்கிறான், பிளாக் கேலக்சி எத்தனையோ ஒளியாண்டுகள் பிளான். அப்பாவுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்பா அவர்னா சாதாரண ஆளாக அவர் சாதாரண ஆளாக நினச்சிட்டோம்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அவருடைய பெருமைக்கு அளவே கிடையாது. ஆனால் நம்ம அன்பின் பிடியில் அகப்படும் மலை அது. அதனால் அன்புடையாருக்கு அப்படி சேயா வர்றார் அப்பா. இட்டுவர் இன்புகழ் பாருங்க, இட்டுவர் இன்புகழ் அந்த மாதிரி வரணும். அப்படி என்பு உளவின் எலும்பையும் என்ன பண்றாரு? எலும்பை மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வர்றாரு, புகழாயும் சூட்டி கொண்டு வர்றாரு. மட்டு வருந்தழல் சூடுவார் மத்தமும் ஏந்துவார். பாருங்க, வருந்து தழல் ஏந்து, கையில அப்படிப்பட்ட கடல் ஏந்தி வர்றாரு. ரெண்டாவது வார்த்தையும் ஐந்தாவது வார்த்தையும் சேர்க்கணும். அது என்ன? மட்டு சூடுவார்னா மட்டு போன் தேன் மட்டும்தான் அப்படின்னு பூக்களை சூடுவார். மத்தமும் ஊமத்தம்பூவும் அணிவார். அப்படி பொருள் எடுக்கணும். வான் தொட்டு வரும் கொடி தோணிபுரத்துறை சுந்தரரே அழகன். அப்பா வானளவு கொடிகளே வளருமா, அப்படிப்பட்ட தோணிபுரம். ஆறாவது பாட்டு. சாத்துவர் பாசம் தடக்கையில் ஏந்துவர் கோவணம். கோவணம் தான் சாத்துவாரு. கையில என்ன பண்ணுவாரு? பாசம் பிடிச்சிருப்பாரு, பரசு வச்சிருக்கிறாரு. அப்படி பொருள் கூறணும். தம் கூத்து அவர் கச்சி குலவி நின்று ஆடுவர் கொக்கு இறகும். அப்படியே கச்சை அணிந்து கூத்தாடுவார். கொக்கும் இறகும் வைத்திருப்பார். அப்படியே மாறி பொருள் இருக்கும். கொக்கு இறகு வைத்து ஆடி இருக்கக்கூடிய கூத்துடையவர். அப்படி பண்ணிக்கணும். கச்சினா அந்த கச்சை அணிந்து இருக்கக்கூடியவர். இந்த இடுப்புல பாம்பை கச்சா அணிகிறார் இல்லையா? பேர்த்தவர் பல்படை பேய் அவை சூடுவர். பேரெழிலாளர் பூத்தவர் கைதொழு. தவம் பூத்தவர்னா கைதொழு, பூத்தவர்னா தவ முனிவர்கள் எல்லாம் கைதொழக்கூடிய இந்த பூந்தராய் மேவிய புண்ணியரே புண்ணியன் பெருமான்.
பேர்த்தவர்னா பெயர்த்து, அதை பெயர்த்து ஆடுதல். இப்படிப்பட்ட பல்படை பேய் அவை சூடுவார் அப்படின்னு சொல்ல, கொக்கும் இறகும் சூடுவார்னு போடணும். ரெண்டாவது வரியில கொக்கு இறகும் வருது, மூணாவது வரியில தான் சூடுவர் வருது. அது ரெண்டையும் ஒன்றாக்கணும், அப்பதான் நமக்கு பொருள் புரியும். ஏழாவது பாட்டு வந்துட்டோம். காலது கங்கை கற்றை சடை உள்ளார் கடல் சிலம்பு. பாருங்க, காலில் என்ன இருக்கும்? கங்கையா இருக்கும்? இல்லை. அது ஏன் ஒன்றா வருது? இந்த இடத்துல மொழி மாற்று. காலது என்ன லாஸ்ட்ல பாருங்க, கடல், காலுடைய காலணி, சிலம்பு, காலில் அதான் போட்டிருப்பார். ஆக ஒன்றாவது வார்த்தையும் நாலாவது ஐந்தாவது வார்த்தையும் சேர்த்தாதான் பொருள் வரும் உங்களுக்கு. ரெண்டு பேரும் பாருங்க, கங்கை சற்றை, இது கங்கை கற்றை சடை உள்ளார், அது சடை கங்கையை வைத்திருக்கிறாரு. மாலது ஏந்தல் மழு அது பாகம். மால்னா திருமால், திருமாலை ஒரு பாகமாக கொண்டார். மழுவை என்ன பண்றாரு? கொடுங்கோட்டு அதெல்லாம் வைத்து மழுவு பரசுகளை எல்லாம் வைத்திருக்கக்கூடியவர். ஆலது, ஆள்னா ஆலமரம், ஆலது இருப்பர்னு போடணும். ஆனா ஆலது ஊர்வர், ஆலமரத்திலே ஊர்வார். நான் ஆலமரத்து மேல வரமாட்டார். எதுல வருவாரு? ஏறு, காளையப்பர் மேல வருவார். அதான் ஊர்வர். அடல் ஏறு, ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான். அவ பாருங்க, ஒன்னாவது வார்த்தையும் நம்ம மூணாவது வார்த்தையும் ஒன்னாக்கணும். ஆலது இருப்பார், ஆலமரத்தின் கீழ் இருந்து அறம் சொன்ன நாயகன் பெருமான். அணி மணி நீர் சேலது கன்னி ஓர் பங்கர் சிரபுரம் மேவியாரே மேயவரே. எப்படிப்பட்ட உமையினுடைய கண்களை சொல்றார். அந்த சேல் மீன்கள் போன்ற கண்ணை உடைய உமையை ஒரு பங்கனாக வைத்த பெருமான். எட்டாவது பாட்டு. நெருப்புரு வெள்விடை மேனியர் ஏறுவர் நெற்றியின் கண். பாருங்க, நெற்றி கண் தான் நெருப்பா இருக்கும். அதான் ஒன்னும் கடைசியும் போட்டாங்க ஐயா. வெள்விடை ஏறுவர் ரெண்டும் நாலையும் ஒன்னாக்கணும். ஆக மேனியருங்கிறது நல்ல நெருப்பு சிவந்த நிறமுடையவர். அந்த அப்படிப்பட்ட நெற்றி கண்ணுடைய மறுப்புரு வன் கண்ணர் தாதையை காட்டுவர். இந்த காட்டுவரை எடுத்துட்டு போய் என்ன பண்ணணும்? இந்த வன் கண்ணர்ல வந்து அப்படியே நெற்றி கண்ணை காட்டுவர்ல போட்டு தாதையை மூணாவது வார்த்தையை எடுத்து கடைசி வார்த்தையான முருகன், முருகனுடைய தந்தை. இங்கதான் நம்ம ரொம்ப கவனிக்கணும். தைப்பூச திருநாள்னா என்னன்னு சொன்னா, இப்ப நாயன்மார்களுக்கு குரு பூஜை பண்றோம் இல்லையா, அது போலதான் முருகப்பெருமான் சிவபெருமான அடைஞ்ச நாள் தான் இந்த தைப்பூசம். ஒரு காலத்துல அவர் அடைஞ்ச அந்த முக்தி நாளை கொண்டாடி கொண்டாடி அதை மறந்தே போயிட்டோம். முருகன் இன்னைக்கு திருவடி சிவபெருமான் திருவடி அடைஞ்ச நாளுங்கிறத மறந்து போய் இது முருகனுக்கு நல்ல நாள் நல்ல நாள் நல்ல நாள்னே கொண்டாடிக்கிட்டு இருக்கும். இது வந்து உண்மையிலேயே குரு பூஜை. முருகப்பெருமான் வந்து சிவபெருமான் திருவடியை அடைந்த நாள் தான் இன்று. அதுதான் பாருங்க, இன்னைக்கு அப்படியே வந்து நமக்கு அமைஞ்சு போச்சு ஞானசம்பந்தர் வாக்குல. ஏன்னா சேங்கலூர் பதிகத்தில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பாசுபாஸ்தரம் சாமி கொடுக்குறார். இது ஞானசம்பந்த பெருமானே கொடுக்க சொல்றார். சேய்னா முருகன், முருகன் அடைந்து வழிபடக்கூடிய பெருமான் அப்பா சிவபெருமான்.
அப்படிப்பட்ட பெருமான் அந்த மாமுருகன் வந்து அவருடைய தாதை, அவருடைய தந்தை. விருப்புரு பாம்பு மெய் தந்தையார், அதுதான் சொல்றார் இந்த இடத்துல. தந்தையார் விரல் மாதவர் வாழ் வீரம் கூடிய மக்கள்கள் வாழக்கூடிய பொறுப்புரு நல்ல மலை போல இருக்கக்கூடிய மாளிகை சூழ்ந்த தென் புறவம், இந்த புறவம் திருப்புறவம் இந்த கோயிலே புண்ணியரே வீட்டிற்குரிய பெருமானே. ஒன்பதாவது பாட்டு. இலங்கை தலைவனை யார்? ராவணன் ஏந்திற்று இருத்தது இரலை இல்நாள். அது பாருங்க எப்படியே அப்படியே இலங்கை தலைவனை இருத்தது அப்படி வரணும். அப்ப ஏந்திற்று கையில ஏந்தினது என்னது? இரலைனா மானு. அங்க கையில ஏந்தினது மானையும் இலங்கை தலைவனை வந்து அப்படி நசுக்குனதையும் ஒரே வரியிலே அப்படி போட்டார் பாருங்க, மாறி மாறி போட்டார். கலங்கிய கூற்று உயிர் பெற்றது மாணி குமை பெற்றது. மாணினா மாணிக்க, இவனுடைய மார்க்கண்டேயன். மாணினா இந்த இடத்துல மார்க்கண்டேயனை குறிக்குது. அப்ப என்ன பண்றோம்? கலங்கிற்று மாணி, கலக்கமா இருக்கார் யாரு? மார்க்கண்டேயன் வந்துட்டான். அப்ப என்ன பண்றாரு நம்ம அப்பா? கூற்றுவர் உயிர் குமை பெற்றது. ரெண்டாவதையும் கடைசி வார்த்தையை ஒன்னாக்கணும், முதல் வார்த்தையும் மூணாவது வார்த்தையும் ஒன்னாக்கணும். அப்பதான் பொருள் புரியும். ஆக மாணி கூற்றுவன் வந்த கலங்கி கூற்றுவன் உயிரை குமைச்சுட்டார், நீக்கிட்டார் நம்மப்பா. அப்படி சொல்ற. களம் கிளர் முந்தையும் ஆடுவர் கொட்டுவார் காட்டகத்து. மொந்தை என்ன பண்ணுவார்? கொட்டுவார், அடிப்பார். காட்டகத்து ஆடுவார். நம்ம சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும் உங்களை. ஏன்னா எனக்கு புரியுது, எனக்கு புரியுது, நோக்கு புரியுதோ இல்லையோ தெரியலையே எனக்கு. அது மாதிரி எனக்கு புரியுது, நான் உங்களுக்கு புரியுதான்றது என்னால் அறிய முடியல. ஏன்னா அது புரியும்படி நான் சொல்றேனான்னு எனக்கு தெரியல. திருவருளுக்கு தான் வெளிச்சம். அதனால முந்தையும் கொட்டுவார் ஆடுவார் காட்டகத்து. சுடுகாடிலே ஆனந்தமா கையில் கண்ணிலேந்தி ஆடக்கூடிய பெருமான். சலம் கிளர் வால் வயல் சண்பையுள் மேவிய தத்துவன், மெய்ப்பொருள் சாமி, உண்மை பொருள். அதெல்லாம் நீர் சலம் சலம் பூவோடு தூபம் மறந்தறிய நம்ம அப்பர் பெருமான் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதை இங்க சலம்னா நீர், அப்படி நீர் நிறைந்து விளங்கக்கூடிய வயல் சூழ்ந்த சண்பை பாருங்க. ஒவ்வொரு ஊரையா சொல்லிட்டு வர்றார் சாமி. ஞானசம்பந்தர்ல பெரிய பெருமான், பெரிய பெருமான். ஞானசம்பந்தருக்கு நிகர் ஞானசம்பந்தர் தான். அடி இணை கண்டிலன் தாமரையோன். இப்ப பாருங்க, கால் பார்க்க போனது யாரு? பிரம்மன் இல்லை இல்லையா? ஆனா இங்க என்ன பண்றாரு பாருங்க, அடியினை கண்டிலன் தாமரையோன். அப்ப யாரு அடியை பார்க்க போனது? மால், திருமால். பாருங்க அடுத்து வந்து பாருங்க, மால் முடி காண்டிலன், முடி கண்டிலன். முடினா மேல போகணுமா? திருமால் மேல பார்க்கலேன்றாங்க. அப்ப மாத்தி படிக்கணும். அப்ப அடியினை கண்டிலன் மால் தாமரையோன் முடி கண்டிலன். இப்படி படிச்சுட்டா பொருள் விளங்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க.
கொடி அணியும் புலி ஏறு உகந்து ஏறுவர் தோல் உடுப்பார். பாருங்க என்ன ஏறுவார், கொடி அணியுன்னா நந்தி கொடி வச்சுக்கிட்டு எது மாதிரி ஏறுவார்? நம்முடைய காளையப்பர் மேலே ஏறுவார். அதில் போய் கொடி அணியும் புலின்னு போட்டால் சரியா வருமா? அப்ப புலி என்ன பண்றாரு? தோல் உடுப்பார், புலி தோலை இடுப்பிலே உடுத்திருக்கார். அப்படி படிக்கணும். பிடி அணியும் நடையால், நல்ல யானையினுடைய நடை போல இருக்கக்கூடிய அந்த உமையை, இந்த இடத்துல வெறுப்புங்கிறது வரக்கூடாது. ஏன்னா இப்படி வந்ததுன்னு சொன்னால் பொருள் மாறிடும். அதனால தான் நம்ம சம்பந்த பெருமானுடைய பொருளை மாற்றி படிக்கணும். அப்போ எப்படி படிக்கணும்? உமையை ஓர் கூருடையார். கடைசி வார்த்தையை நம்ம முதல் வார்த்தையோட சேர்த்துட்டோம்னா முடிஞ்சது. அப்போ வெறுப்பு இருப்பதுன்னா என்ன அர்த்தம்? வெறுப்புனா கைலை மலை, அவர் இருக்கிறது கைலை மலையில வெறுப்பு இருப்பது அவருடைய இருக்கை. கடி அணியும் பொழில் காழியுள் மேய கரை கண்டனே, நல மனம் பொருந்திய சோலைகள் சூழ்ந்த காளி வந்ததுல சீர்காழி சொல்றாரு பாருங்க, அப்படி கரை கண்டரே. கை அது வெண்குலை காதது சூலம் அமணர் புத்தர். பாருங்க எப்படி போட்டார் சாமி. என்ன என்ன வெண்குலை காது, காது கரெக்ட், வெண்குலை காதுல இருக்கு. கையில சங்க வெண்குலையை வச்சிருக்காரு. கையில என்ன வச்சிருக்காரு பாருங்க, வெண்குலையை வச்சிருக்க முடியாது. கை அது சூலம். ஆக மூணாவது வார்த்தையும் முதல் வார்த்தையும் சேர்த்துட்டோம்னா பொருள் விளங்கிரும். அமணர் புத்தர் எய்துவர் தம்மை அடியார் எய்தார். பாருங்க, அடியார் எய்தார் சொல்லுவாங்களா? அமணர் புத்தர் எய்தார். சாமியை அடைய முடியாது பாவம். ஆனா எய்துவர் யாரு? சிவனடியார். அவரை கொடுக்கக்கூடிய அடியவர்கள் அவங்க சேருவாங்க. ஓர் ஏன கொம்பு, அந்த பன்றியுடைய கொம்பு, மெய் திகழ் கோவணம். அது பார்த்தீங்களா, அந்த பன்றி கொம்பை உடுத்துவாரா? உடுத்த மாட்டார். அப்ப கோவணம்ன்ற வார்த்தை எங்க வரணும்? பூண்பதுங்கிறது ஏன கொம்பு வரணும். ஓர் ஏன கொம்பு மெய் திகழ் கோவணம் பூண்பது, பூண்பதை கொண்டு போய் ஏன கொம்புல சேர்க்கணும். கோவணத்தை உடுப்பதில் சேர்க்கத்தான் பொருள் பொருஞ்சும். மேதகைய மேன்மையானதுமான கொய்தளர் பூம்பொழில் கொச்சையுள் கொச்சை வயம் மேவிய கொற்றவரே. மா மன்னன் நம்ம அப்பா கொற்றவர் சிவபெருமான், நாதி மன்னன், மாய பிறப்பறுக்கும் மன்னன். 12வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. கல் உயர் கழுமல இஞ்சியுள் மேவிய கடவுள் தனை, இஞ்சினா மதில், சுவர்கள் வந்து பெரிய கழுமலம், அந்த திருக்கழுமலம் கோவில் மலை போல உயர்ந்திருக்கக்கூடிய அந்த மதில், அப்படிப்பட்ட பெருமான், அங்க இருக்கக்கூடிய கடவுள் சிவபெருமான் தன்னை நல்லுரை ஞான சம்பந்தன். எப்படியாப்பட்ட உரை சொல்லியிருக்காரு நம்ம அப்பா.
அதான் ஞான சம்பந்தன். அது என்ன உரைனா ஞான தமிழ் உரை. அது அப்படிப்பட்ட ஞான தமிழை உரையாக சொன்னவர். நன்கு உணர, சும்மாலாம் புரியாம நல்லா புரிஞ்சுக்கோங்க, நன்கு உணரணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிடல் கேட்டல், சொன்னாலும் பரவாயில்ல, இது சொன்னதை கேட்குறீங்களே அது வேணும் சந்தோஷங்கிறார். என்ன அருமையாக ஞான சம்பந்தம். சொல்லிடல் கேட்ட, இந்த பதிகத்தை சொன்னாலும் இந்த பதிகத்தை பாடும்போது கேட்டாலும் வல்லோர் தொல்லை வானவர் தங்களோடும், அவங்க எப்படிப்பட்ட வல்லமை உடையவர்களே, இந்த பதிகத்தை படிச்சு படிச்சு வல்லமை கொண்டா எப்படின்னா தொல்லை வானவர், நல்லா கவனிக்கணும், வானவர்கள் வேறு தேவர்கள் வேறு. நல்லா வானவர்னா பெருமானுடைய திருவடியில் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் தான் வானவர். அதான் விண்ணோர் வானோர் அப்படிங்கிறது. அவங்களோட சேர்ந்து, ஏன்னா அந்த அடுத்த வரியில் நமக்கு இதுக்கு பொருள் சொல்லிட்டார் பாருங்க. வானவர் தங்களோடும் பல அடியாரோடும் செல்குவர் சீரருளால் பெறலாம் சிவலோகம் அதே. அப்பா, பெருமானுடைய புகழ்பெற்ற அருள், என்றும் நிலைத்த அருள், அதனால நம்ம எல்லாம் பெறலாம், கைலைநாதனை காணலாமே அப்படின்னாரு நம்ம அப்பர். அது மாதிரி பெறலாமே, அது என்ன சந்தேகம்? நம்ம அப்பா நம்ம கொடுக்காம யாரு கொடுக்க போறார்? அவர் மூலப்பண்டாரத்தை வழங்குறதுக்கு முன்ன வந்து நிற்கிறார். நான் அப்படியே கொண்டு வந்து கொடுக்குறார் சாமி. நம்ம என்ன பண்றோம்? அதுல போய் காசை கொண்டு போய் போட்டு அவரை கபாலி ஆக்கிடுறோம். அவர் கொடுக்க வர்றார் முத்தி பேரை. அதை நம்ம என்ன பண்ணணும்? வாங்கணும். அதுதான் சிவலோகம் அதே அப்படின்னு சொல்லி அருமையான பதிகம். தயவு செய்து பல முறை படித்து இந்த அர்த்தத்தையும் இதனுடைய பாவனைகளையும் பெருமானுடைய அன்பையும் பெறலாம். சிவாய நம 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 சிவாய.